பார்த்தா நிறைய பகுந்தா கொஞ்சம் அப்படிங்கிற பழமொழி எதுக்கு பொருந்துதோ இல்லையோ இந்த நண்டுக்கு நல்லா நச்சுன்னு பொருந்தும். எடுக்க எடுக்க வெறும் ஓடு தாங்க வரும். ஃப்ளஷ்ஷுன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆமாம், எப்படி வாங்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நல்லா வெயிட்டாக கொஞ்சம் பிரைட்டாக ஒயிட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ப்ளூ கலரை விட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுப்பு கலரில் இருக்க பெண் நண்டு தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் சமைக்கிறதுக்கும் சரி, வீட்டில் உள்ளவங்களாம் சாப்பிட்றதுக்கும் சரி, எங்கள் எல்லாத்தோட ஓட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் கிராபுக்கு தான். ரொம்ப சிம்பிளாக தாளிக்கிறதுக்கு சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் செக்கு கடலை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறணும். இது கூடவே பொடுசாக கட் பண்ணின ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். பச்சை வாசனை போய் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான மசால் பொடி, நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூனும், ஒரு teaspoon Kashmiri chilli powder, half teaspoon garam masala, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போய் கொதிச்சு வரும்போது நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சமாக தேங்காய் பால் கூட நம்ம லாஸ்ட்டாக ஊற்றி இறக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. மிளகாயை விட மிளகு காரம் ரொம்ப நல்லது. ஸோ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணி இறக்கணும்னா சும்மா ஜம்முன்னு காரசாரமான நண்டு வறுவல் ரெடி. அவ்வளோதாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.